Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. Varalakshmi விரதம். மகாலட்சுமி தாயாரை இரண்டு முறையில் வழிபாடு செய்யலாம். கலசம் வச்சும் வழிபாடு செய்வாங்க, திருவுருவப்படத்தை மட்டுமே வச்சு வழிபாடும் செய்வாங்க. கலசத்தை வச்சு வழிபாடு செய்கிறவங்க எப்படி பூஜை பண்ணணுன்றதையும், திருவுருவப்படத்தை மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க எப்படி பூஜை முறைகள் பண்ணணுன்றதை பற்றியும், மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதற்கான நேரம், பூஜை செய்யும் முறைகளை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் மகாலட்சுமி தாயார் செல்வ வளத்தையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கும் நாள் தான் வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம்ன்றது மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லிக் கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமி தாயாரே நமக்கு சொல்லிக் கொடுத்த விரதமாகும். அப்படி ஒருத்தவங்களுக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவங்க எந்த வகையில் பயன்படுத்துகிறாங்க, அவங்க அந்த செல்வத்தில் சிறிதளவாவது மற்றவங்களுக்கு பயன்படுற வகையில் தானம் செய்கிறாங்களா என்பதையும், தனக்கு அவங்க எப்படி பூஜை செய்து வழிபடுகிறார்கள் என்பதையும் காண்பதற்காக அனைவரோட வீட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி பார்வையிடும் நாளே வரலட்சுமி விரத நாளாகும். வரலட்சுமி விரதத்தை முறையாக கடைப்பிடிச்சு பூஜை செய்கிறவங்களோட வீட்டிற்கு அந்த லக்ஷ்மி தாயாரே வருவாங்கன்னு அவங்களே வாக்கு கொடுத்துருக்காங்க. இதை குறித்து ஒரு ஆன்மீக கதை ஒன்றும் உள்ளது. மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சார்மதி என்ற பெண் வசித்து வந்தாங்களாம். இவள் தன்னோட கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல கருதாமல் இறைவனாகவே கருதி அவங்களுக்கு பணிவிடையும் செஞ்சு வந்தாளாம். இவளோட சேவை மனப்பான்மை மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. அதனால் மகாலட்சுமி தாயார் சார்மதிவின் கனவில் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தாராம். என்னை எவர் ஒருவர் துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்கிறாங்களோ அவங்களோட இல்லத்துல நான் வசிப்பேன் என்றும், சார்மதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறைகளை கூறி அதை மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கும்படியும் கேட்டுக்கொண்டாங்களாம். அவளும் அதை அப்படியே அனைவருக்கும் சொன்னாளாம். அவள் பெற்ற நன்மைகளை கண்ட பெண்கள் அனைவருமே தாங்களும் வரலட்சுமி விரதம் இருக்க தொடங்கினாங்களாம். விரைவில் அந்த நாட்டு மக்கள் அனைவருமே அந்த விரதத்தை இருந்து அந்த நாடு முழுவதுமே சுபிக்ஷம் அடைந்ததாம். செல்வ வளத்தையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கிற நாள் தான் வரலட்சுமி விரதம். நாம் வேண்டிய வரங்கள் அனைத்துமே மகாலட்சுமி தாயார் கொடுக்கிற நாள் தான் வரலட்சுமி விரதம். மகாலட்சுமி தாயார் நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டிலேயே எழுந்தருளி நம்ம செய்கிற பூஜை முறைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாள் தான் வரலட்சுமி விரதமாகும். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தங்களோட கணவரின் நலனுக்காகவும் குடும்பத்தோட சுபிக்ஷத்துக்காகவும் விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய இந்த நாளில் வேண்டிக் கொள்வார்கள். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாத கடைசி வெள்ளியுடன் இணைந்து வருது. இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், வரலட்சுமி விரதம் பூஜை முறைகள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம்.
இந்த முறையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள்ள உங்கள் குடும்பத்தோட செல்வ நிலை கண்டிப்பாக உயர்ந்திருக்கும். இப்போது வரலட்சுமி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலான்னு பார்க்கலாம். வரலட்சுமி விரதம்ன்றது மகாலட்சுமி தாயாரை நம்மளுடைய வீட்டிற்கு அழைத்து அவரை வணங்கி வழிபட்டு வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே பெறுவதற்குரிய சிறந்த நாள் தான். வரலட்சுமி விரதத்தையும் வழிபாட்டினையும் யார் வேணும்னாலும் கடைபிடிக்கலாம். சில பேர் இந்த விரதத்தை வழி வழியாக தொடர்ச்சியாக செஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. அம்மா வீடு, கணவர் வீடு இரண்டுலேயுமே வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்களும், புதிதாக வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம். இந்த வழிபாட்டினை அனைவருமே செய்யலாம். அதே போல் முழு உபவாசமாக இருந்து தான் வரலட்சுமி விரத வழிபாடு செய்ய வேண்டும்ன்ற எந்த அவசியமும் கிடையாது. உடல்நிலை சரியில்லாதவங்க பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டும் இந்த விரத முறைகளை கடைபிடிக்கலாம். இப்போது வரலட்சுமி விரத வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டை இரண்டு முறையாக கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்து வழிபடுவது, மற்றொன்று கலசம் வைத்து வழிபடுவது. இந்த ஒரு வருடம் மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க படம் வைத்து வழிபடலாம். தொடர்ந்து மூன்று வருடம், ஐந்து வருடம் அப்படின்னு தொடர்ந்து வரலட்சுமி விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க கலசம் வைத்து தாராளமாக வழிபடலாம். முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க படம் மட்டும் வச்சும் வழிபடலாம். வரலட்சுமி விரதத்தை மூன்று நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். வரலட்சுமி விரதம்ன்றது மூன்று நாட்கள் கடைபிடிக்கப்பட வேண்டிய விரதமாகும். சில பேர் மகாலட்சுமி தாயாரை வியாழக்கிழமை அழைத்து வெள்ளிக்கிழமையில பூஜை செஞ்சுட்டு சனிக்கிழமை புனர்பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. அப்படி முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனை அழைச்சிட்டு அன்னைக்கே பூஜை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. படம் மட்டுமே வச்சு வழிபடுறவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் கூட போதும். வியாழக்கிழமை மகாலட்சுமி தாயாரை அழைக்கிறவங்க சனிக்கிழமை புனர்பூஜை செஞ்சு வழிபடணும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை அழைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செஞ்சு வழிபடணும். ஆக மூன்று நாட்கள் இந்த வழிபாடு இருக்கும். படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும். இந்த வருடத்தில் வரலட்சுமி விரதம் சில சிறப்புகளோட சேர்ந்து வருது. அது என்னன்றதை இப்போ பார்த்துடலாம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தோட கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளியோட சேர்ந்து வருது. அன்றைய தினத்தில் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகளும் சேர்ந்த நாளாக வருது. அது மட்டுமில்லாமல் சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்துடனும் பூராடம் நட்சத்திரத்துடனும் இணைந்து வருகிறது. பூராடம் நட்சத்திரம் பிரகஸ்பதிக்கும் ஈஸ்வரனுக்கும் உரிய நட்சத்திரமாகும். இதனால் அனைத்து தெய்வங்களோட அருளையும் பெறுவதற்கு ஏற்ற சிறப்பான நாளாக இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் அமைகிறது. இப்போது மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைக்க நல்ல நேரத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைத்து வெண்பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து தீபதூப ஆராதனைகள் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அழைக்கணும்னு நினைக்கிறவங்க காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இப்போது பூஜை செய்வதற்கான நல்ல நேரத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அழைக்கிறவங்க காலை ஒம்பது மணிலேருந்து பத்து இருபது மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அதற்கப்புறமா மாலை ஆறு மணிக்கு மேலே நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை வழிபாடுகள் செய்யணும். இப்போது புனர்பூஜை செய்வதற்கான நல்ல நேரத்தை பார்த்துடலாம்.
ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை அழைத்தவர்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு முப்பத்தஞ்சு மணிலேருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அதை தவற விட்டவங்க காலை பத்து முப்பத்தஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் புனர்பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை அழைத்து வழிபாடு செஞ்சவங்க ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இதை தவற விட்டவங்க காலை பத்து நாற்பத்தஞ்சு மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் புனர்பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணும். இப்போது கலசம் அமைக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இப்போது நீங்கள் படம் மட்டும் வச்சு வழிபடுறீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட திருவுருவ படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த திருவுருவ படத்தை நன்கு வாசனை மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு உங்கள் வீட்டு தலைவாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இது எல்லாமே சொல்லி தலைவாசலில் தீபதூப ஆராதனைகள் பூஜைகள்லாம் செய்து உங்கள் வீட்டிற்குள்ளே அழைத்து வந்தும் வழிபடலாம். நீங்கள் கலசம் வச்சு வழிபடுறீங்கன்னா அந்த கலசம் எவர் சில்வராக மட்டும் இருக்கக்கூடாது. மற்றபடி செம்பு, பித்தளை, வெள்ளி, மண்ணாலான எந்த கலசத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த கலசத்திற்கு மஞ்சள் நூலை சுற்றிட்டு முக்கால் பாகம் அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பிறகு அது கூட மஞ்சள், குங்குமம், ஒரு எலுமிச்சை, காதோலை கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள். நாணயங்களில் நீங்கள் வெள்ளி நாணயங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், தங்க நாணயங்கள் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது லக்ஷ்மி குபேரர் பதித்த நாணயங்களாக இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் சந்தனம் பூசி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கலசத்தோட வாய்ப்பகுதியில் மாவிலை இருந்தால் அதை சுற்றி வச்சுருங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு மாவிலை கிடைக்கல அப்படின்றப்ப வெற்றிலையும் அதை சுற்றி வச்சுக்கலாம். அப்படியே கலசத்தில் தேங்காயை வச்சும் வழிபடலாம். ஒருவேளை நீங்கள் முகம் வச்சுருந்தீங்கன்னா அந்த முகத்தை வச்சுட்டு அதற்கு புடவை, நகை, ஜடை எல்லாத்தையுமே வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது மகாலட்சுமி தாயாரை எவ்வாறு வீட்டிற்குள் அழைக்க வேண்டும் என்பதை பற்றியும் மகாலட்சுமி தாயாருக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியத்தை பற்றியும் பார்க்கலாம். இப்போது நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்ச அந்த கலசத்தை உங்கள் வீட்டு தலைவாசலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஆராத்தி காட்டி அம்மனை வீட்டிற்குள் அழைத்து ஒரு மணப்பலகையில் வைக்க வேண்டும். இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள்லாம் வருவாங்கல்ல, அவங்கள நம்ம எப்படி அன்பாக உபசரிப்போம், அதே மாதிரியே மகாலட்சுமி தாயாரையும் பாவனை செஞ்சுட்டே உள்ளே அழைக்கணும். அம்மா தாயே மகாலட்சுமி, எங்கள் உள்ளத்துலேயும் இல்லத்துலேயும் நித்திய வாசம் பண்ணணும், எங்கள் இல்லத்தில் எழுந்தருளல் செய்யணும், தனதானியங்கள் எங்கள் இல்லத்தில் நிறைஞ்சிருக்கணும், செல்வ வளத்தையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அம்பால உள்ள அழைக்கணும். அந்த நேரத்தில் அம்மனுக்குரிய லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, கனகதாரா சோஸ்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற பாடல்களை பாடிக்கிட்டே நம்ம அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே நம்ம அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும். அப்புறமா ஒரு மனைப்பலகையில் மாக்கோலம் போட்டு அதில் இந்த கலசத்தை வைக்கணும். இல்லைன்னா ஒரு தாம்பூலத்தில் வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி அல்லது நெல்லை பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைக்கணும். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் நம்ம இந்த கலசத்தை வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்போ அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வடை, சுண்டல், பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை இப்படி எது வேணாலும் நீங்கள் படைச்சி வழிபடலாம். இதில் எதுவுமே செய்ய முடியலைனாலும் உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியம் செஞ்சு நம்ம மனசார வழிபடலாம். இப்போது வரலட்சுமி விரதம் வழிபாட்டு முறைகளை பற்றி பார்க்கலாம். நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு கண்டிப்பாக தேவைப்படும். பூக்களில் தாமரை மலர்கள், தாழம்பூ, மல்லிகைப்பூ அல்லது உங்களுக்கு எந்த மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அர்ச்சனைக்கு துளசி, வில்வம், அருகம்புல் ஆகியவற்றை பயன்படுத்துவது சிறப்பு. முடியாதவங்க சாதாரண எந்த மலர்களை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அல்லது குங்குமம், அக்ஷதை என எந்த பொருள் முடிகிறதோ அதை கொண்டு அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். அப்புறமா நோன்பு சரடு எடுத்து அதில் இரண்டு மல்லிகை பூ வச்சு கட்டி அதை அம்மனோட பாதத்தில் வச்சு நீங்கள் பூஜை செய்யணும். இந்த வழிபாடுகள் அனைத்தையுமே வெள்ளிக்கிழமை காலை பத்து இருபது மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்புறமா அம்மனுக்கு தீபதூப ஆராதனைகள் காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த நோன்பு கயிறு கடையில் விற்கிறத வாங்கியும் சில பேர் கட்டிக்குவாங்க. சில பேர் வெள்ளை நூலை மஞ்சளில் முக்கி அதில் ஒன்பது இலைகளாக பிரித்து ஒன்பது முடிச்சுகள் போட்டியும் கையில் கட்டிக்குவாங்க. அஷ்டலக்ஷ்மிகளோட வரலட்சுமி சேர்த்து இந்த ஒன்பது முடிச்சுகள் போடுறதா ஐதீகம் இருக்குது. ஒவ்வொரு முடிச்சு போடுறப்பையும் நம்மளோட வேண்டுதல்களை சொல்லிக்கிட்டே அந்த முடிச்சை போடணும். அடுத்த வருஷத்துக்குள்ளே அந்த நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த நோன்பு கயிறில் கொஞ்சோண்டு மல்லிகைப்பூவையும் சேர்த்து வச்சு கட்டிக்கணும். இந்த நோன்பு கயிறை உங்கள் வீட்டில் இருக்கிற மூத்த சுமங்கலி பெண்களோ அல்லது உங்கள் கணவர் கையாலேயோ அந்த நோன்பு கயிறை நீங்கள் கையில் கட்டிக்கலாம். இப்போது புனர்பூஜை செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். நீங்கள் அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சிங்கல்ல கலசம், அந்த கலசத்தை பிரிக்கிறதுக்கு பேர் தான் புனர்பூஜை. சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில புனர்பூஜை செய்கிறவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற அந்த கலசத்தை எடுத்து சென்று உங்கள் சமையலறையில் வைத்திருக்கிற அரிசி பாத்திரத்திற்குள்ள அந்த கலசத்தை வைத்து விடுங்கள். அம்மா மகாலட்சுமி தாயே, நீ எப்போதும் எங்கள் இல்லத்தில் நித்திய வாசம் செய்யணும். எங்கள் வீட்டில் எப்போதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே அந்த கலசத்தை உங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி பாத்திரத்துக்குள்ளே இறக்கி வச்சிருங்க. அப்புறமா அதில் இருக்கிற தேங்காய் எடுத்து ஏதாவது இனிப்பு பண்டங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். உள்ளே இருக்கிற நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சிடலாம். அப்புறமா அதில் இருந்த எலுமிச்சம்பழம், மாவிலை, காதோலை கருகமணி ஆகியவற்றை கால்படாத இடத்துல சேர்த்துருங்க. அப்புறமா கலசத்தில் வச்ச வாசனை பொருட்களை உங்கள் சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரிசியில் சர்க்கரை பொங்கல் வைத்து சாப்பிடலாம். அதிகமாக இருக்குன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு பட்சணங்கள் ஏதாவது செஞ்சும் பயன்படுத்திக்கலாம். இப்படி தாங்க வரலட்சுமி விரதம் இருக்கணும். முறையாக எவர் ஒருவர் வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களோட இல்லத்தில் நான் நித்திய வாசம் செய்வேன்னு மகாலட்சுமி தாயாரே தன்னோட நாவால் சொல்லியிருக்காங்கன்னா இந்த விரதத்திற்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறனால அவங்களோட கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்க பெற்று தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் வீட்டில் மகாலட்சுமி தாயார் தங்கி பரிபூரணமாக சுபிக்ஷம் ஏற்படுத்துவதற்காகவும் சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய ஒரு விரதம்தான் வரலட்சுமி விரதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.